என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, சிலர் உன்னை சந்தேகப்படலாம், சிலர் உன்னை காயப்படுத்தலாம், சிலர் உன்னை வெறுக்கலாம். ஆனால் இது மூன்றையும் கண்டு நீ பயப்படக்கூடாது. சந்தேகப்படுபவர்கள் கடைசி வரைக்கும் சந்தேகம் மட்டும்தான் படுவார்கள். வாழ்க்கையில் எப்பொழுதும் அவர்களால் உனக்கு கஷ்டம் வந்து கொண்டுதான் இருக்கும். அதனால் அவர்களை எப்பொழுதும் நீ ஒரு விஷயமாக ஒரு மனிதனாக மதிக்க வேண்டிய அவசியம் அல்ல. நீ என்னத்தான் நேர்மையாகவும் என்னத்தான் அவ் எதிரில் இருப்பவனுக்கு உண்மையாகவும் இருந்தாலும் கடைசியில் உன்னுடைய வாழ்க்கையில் கிடைக்கப் போகும் ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? கெட்ட பெயர். அதுவும் அந்த நபரிடம் சந்தேகப்படுகிறான் என்றால் படட்டும் என்று விட்டுவிடு. அதே போல உன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதி நிம்மதி வேண்டும் என்றால் சந்தேகப்படுபவன் எப்பொழுதும் தூரமாக வைத்துவிடு. துரோகி என்பது மிக மிக பெரிய ஒரு வார்த்தை. ஒரு நபர் ஒருவனை நம்பிக்கொண்டு இருக்கிறான், அவன் நிச்சயமாக நம்மை கைவிட மாட்டான் என்று வைத்துக்கொள். அவனை நம்பும் பொழுது திடீரென்று அவனுக்கும் அந்த வாழ்க்கைக்கும் சம்பந்தமே இல்லாதது போல் விட்டு விலகும் பொழுது எப்படி இருக்கும்? அதுதான் துரோகம். உன்னுடைய வாழ்க்கையில் சந்தேகப்படுவதற்கும் ஆட்கள் இருக்கிறார்கள், துரோகத்தை செய்வதற்கும் ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். இவர்களுக்கு மத்தியில் தான் நீ வாழுகிறாய். இவர்களுக்கு மத்தியில் தான் உன்னுடைய வாழ்க்கையில் மிக மிக பெரிய ஒரு விஷயம் நடக்கப் போகிறது. சந்தேகம், துரோகம், இது எல்லாமே ஒரு மனிதனை மிகவும் கீழே அமுக்கக்கூடிய ஒரு விஷயம். அதுவும் மனதுக்கு நெருக்கமாக இருக்கும் ஒரு நபர் சந்தேகமோ இல்லை ஏமாற்றங்களையோ கொடுத்து விட்டார்கள், பார்க்கும் பார்வை அப்படி இருக்கிறது என்றால் நீ புரிந்து கொள்ள வேண்டும், அந்த நபர் உன் பக்கத்தில் இருக்கும் பொழுது உனக்கு எந்த நல்லதும் நடக்காது என்று. அந்த நபர் எப்பொழுது தூரமாக செல்கிறானோ அப்பொழுதுதான் நல்லது நடக்கும் உன்னுடைய வாழ்க்கை. தங்கமே, இன்னொரு விஷயத்தை புரிந்து கொள். இது உன்னுடைய வாழ்க்கை. எந்த விதத்தில் வாழ வேண்டும், எந்த விதத்தில் வாழக்கூடாது என்பது உன் கையில் தான் இருக்கிறது. ஏனென்றால் எதிரில் இருக்கும் நபர் இது தவறு, இதை செய்யாதே என்றால் உன்னுடைய மனம் அதை ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் அதை செய்யாமல் இருக்கும். மற்றபடி உன்னுடைய மனமானது அதை செய் என்றால் அது செய்யும், செய்யாதே என்றால் செய்யாது. இதற்கு நடுவே வந்து இந்த விஷயத்தை நீ செய்யாதே, இந்த விஷயத்தை நீ செய்யாதே என்றால் உன் மனம் கேட்காது. அதே போல ஒரு நபர் உன்னை சந்தேகப்பட்டான் என்றால் அவனை ஒரு தூசி போல தட்டிவிடு. அதே ஒரு நபர் உன்னை ஏமாற்றினான் என்றால் அவனையும் தூசி போல தட்டிவிடு.
இவர்கள் இருவரும் உன்னுடைய வாழ்க்கைக்குள் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்காது. அது மட்டுமல்லாமல் அவர்களை நீ உன் பக்கத்திலேயே வைத்துக்கொண்டு உன்னுடைய நிம்மதிதான் போகுமே தவிர எப்படி நல்லது நடக்கும்? நீயே சொல் பார்க்கலாம். சாதாரணமாக ஒரு வார்த்தை பேசினாலும் அதில் ஏதோ ஒரு ஆயிரம் அர்த்தங்களை வைத்து உன் மனதை காயப்படுத்தினால் அந்த நிம்மதி உனக்கு கிடைக்குமா? வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷம் கிடைக்குமா? எதற்கு? தேவையே இல்லாத கவலை வேண்டாம். அமோகமான வாழ்க்கை இருக்கிறது, இன்பமான வாழ்க்கை இருக்கிறது. நாளுக்கு நாள் உன்னுடைய வாழ்க்கையில் இன்பங்கள் கூடக்கூடிய நேரம் வந்துவிட்டது. எத்தனையோ விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நீ பார்த்திருக்கிறாய். ஒன்று கூட இந்த விஷயத்தை நான் பார்க்கவே இல்லையே என்று சொல்லும் அளவுக்கல்ல. சந்தோஷமான விஷயத்தையும் பார்த்திருக்கிறாய், தவறான விஷயத்தையும் பார்த்திருக்கிறாய். எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் மிக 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 கஷ்டத்தை தான் தரும். ஏனென்றால் கஷ்டத்தை தந்தது. ஆனால் இனி இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் அந்த கஷ்டத்தையே தராது. எதுவாக இருந்தாலும் இன்பமானதுதான் நடக்கும். எதுவாக இருந்தாலுமே உனக்கு சுபமானதுதான் நடக்கும். நீ தேடும் ஒவ்வொரு விஷயத்திலும் ஒரு அழகான ஒரு பாதை இருக்கிறது. நீ தவறாக எதையும் தேடவில்லை என்பது எனக்கு தெரிகிறது. ஆனால் உன்னுடைய நேரங்கள் ஆனது என்ன தெரியுமா சொல்கிறது? உன் நேரம் இப்பொழுதுக்கு உன்னுடைய கர்ம வினையானது நடந்து கொண்டு இருக்கிறது. சீக்கிரமாக உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் மாற்றும் என்பது. கர்ம வினையை அனுபவித்துதான் ஆக வேண்டும் தங்கமே. இப்பொழுது உன்னை சுற்றி சந்தேகம் எண்ணம் கொண்டவனும் ஏமாற்றம் எண்ணம் கொண்டவனும் இருக்கிறான் அல்லவா? இது எல்லாமே உன்னுடைய கர்ம வினை மட்டும்தான், மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. கர்ம வினைகள் கழிந்தவுடன் அந்த நபரும் ஓடி விடுவான். கவலைப்படாதே. யோகம் எப்பொழுதும் உன் அருகில்தான் இருக்கிறது. அது உன் கண்ணுக்கு தெரியாமல் மறைத்து மறைத்து வைத்திருக்கிறார்களே தவிர உன்னுடைய வாழ்க்கையில் எதுவுமே தவறாக நடக்காது. இன்பம்தான் நடக்கும். பொறுமையோடும் நம்பிக்கையோடும் நீ செய்யும் காரியத்தில் நிச்சயமாக வெற்றிகள் வந்து குவியும். காலம் முழுவதும் நீ தோற்று போவாய் என்று நினைத்தவர்கள் மத்தியில் நீ ஜெயிக்கப் போகிறாய் என்று நினைப்பார்கள். அது மட்டுமல்ல, உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்திலையும் நானும் பார்த்து விட்டேன். பொறாமை எண்ணம் தான் உன்னை சுற்றி இருப்பவர்களிடம் இருக்கிறது. முக்கியத்தில் உன்னுடைய வாழ்க்கை மிக மிக கீழே இருந்தது. ஆனால் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் எல்லாமே நல்லதாகத்தான் நடக்கும். ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து நீ உன்னுடைய குடும்பத்திற்காகவும் உனக்காகவும் செய்து கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிறாய், கஷ்டப்பட்டு கொண்டு.
இதற்கு நடுவே எந்த ஒரு பிரச்சனையும் வரவும் விடமாட்டேன். தேவையே இல்லாமல், அதாவது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கஷ்டத்தை தரும் அளவுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் நான் தவறாக செய்யவும் மாட்டேன். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் எது உனக்கு சந்தோஷத்தை தருமோ அது மட்டுமே தான் நான் செய்வேன். அதனால் தைரியத்தோடு இரு, நிதானத்தோடு இரு. சகல ஐஸ்வர்யங்களும் உன் வாழ்க்கையில் கிடைத்திடும். இன்பங்கள் நிச்சயமாக மலர்ந்திடும். இது நான் உனக்கு வெறும் ஆறுதலுக்காக சொல்கிறேன் என்று நினைக்காதே. இது ஆறுதலான வார்த்தையே கிடையாது. இது முழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் வார்த்தைகள்தான். இங்கு நிறைய பேருக்கு மற்றவர்கள் வாழ்வது பிடிக்கவில்லை. ஆனால் நிச்சயமாக இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் யாரெல்லாம் அப்படி உன்னுடைய வாழ்க்கையில் நீ வாழ்வது பிடிக்காமல் ஒரு பொறாமை எண்ணத்தோடு பார்க்கிறார்களோ, நிச்சயமாக அவர்கள் எந்த பொறாமை எண்ணத்தோடு பார்த்தார்களோ அது அப்படியே அவர்களுக்கு திரும்பும்படி நான் செய்கிறேன். பொறுமையோடும் நம்பிக்கையோடும் வாழ்க்கையை நடத்து. இதுவரைக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் உனக்கு சாதகமாகத்தானே செய்து கொண்டு இருக்கிறேன். அதே போலவே எல்லா விஷயத்தையும் சாதகமாகவே செய்வேன். கண்கள் கலங்க வேண்டாம். மனது எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கட்டும். உனக்கு ஒவ்வொன்றாக உனக்கு கேட்டது அனைத்தும் கிடைக்கும். நிச்சயமாக உன் வாழ்வில் பேரின்பத்தை நானே தருவேன். அதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். அது மட்டுமல்ல, எந்த ஒரு கவலையும் உனக்கு வேண்டாம். நம்பிக்கை மட்டும்தான் ஒருவனுடைய மனதில் நிலையாக இருக்க வேண்டும். நம்பிக்கையை வைத்துக்கொள். உன் வாழ்க்கையில் உனக்கு பிடித்த வாழ்க்கையை தந்து உன்னை வாழ வைக்கிறேன். எல்லா நாளும் எப்பொழுதும் இந்த வாராகி இருப்பேன். இந்த வாராகி மட்டுமல்ல, இந்த நீ எந்தெந்த தெய்வத்தை எல்லாம் வணங்குகிறாயோ எல்லா தெய்வமும் உன்னோடு இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. சந்தோஷமாக இருந்தால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் நீ. அதனால் சந்தோஷமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகினா ஜெய் வாராகி.